முருக வழிபாட்டில் ஈடு இணையற்ற குருவா இருக்கக்கூடியவர் யாருன்னா பாம்பன் சுவாமிகள். அருணகிரிநாதருடைய
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பாம்பன் சுவாமிகளை முதன்மையான தெய்வமாக வைத்து வழிபடக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. பாம்பன் சுவாமிகளுடைய வரலாற்றை நம்ப முடியாத அதிசயங்கள். குழந்தையிலிருந்தே சாதாரணமா பாம்பன் சுவாமிகள் எங்கேயா என்னன்னா தேவர்கள் வானத்துல போற காட்சியெல்லாம் ரொம்ப எளிமையாக இவருக்கு தெரியுமா, ரொம்ப பார்த்து சொல்லுவார். இப்படி ஒரு மகா அவதார புருஷரா இருந்தவர் நம்மளுடைய. ஒரு சில நேரத்துல வெப்பு நோய் வந்தது, வயிற்று வலி வந்தது, இதெல்லாம் ஏன் முருகனே ஏற்பாடு செய்து வரவழைக்கிற அளவுக்கு ஆற்றல் மிக்க குருவாக இருந்த பாம்பன் சுவாமிகளுடைய வாழ்க்கையிலே இத்தனை கவலைகள் ஏன் வந்ததுன்னா, கர்மவினைன்னு ஒன்று வந்ததுன்னா அதை அனுபவிக்கணுங்கிறது. தன்னுடைய நோயை குணப்படுத்துவதற்காக முருகன் எனும் பேர் ஆற்றலினால் உருவாக்கப்பட்ட அற்புத மந்திரம்தான். பாம்பன் சுவாமிகளுக்கு ஒரு அற்புதமான காட்சி கிடக்கிறது. என்னன்னா, மேற்கு திசையில இரண்டு மயில்கள் தோகை விரித்து ஆடக்கூடிய ஒரு தரிசனம் கிடைக்கிறது. இதெல்லாம் வந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கு நேரத்துக்குள்ளேயே பாம்பன் சுவாமிகளுடைய நமக்கம்னே அதுக்கு பேரு. நமோ நமஹா ஓம் இரண்ய பாகவே நமோ நமோ அப்படின்னு நமோ நமோ நமன்னு ரெண்டு தடவை வரும். இதுல ஒரு அற்புதம் என்னன்னா, சண்முக பதயே நமோ நமஹா. இதை தியானிக்கும் போதே முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களோடு காட்சி கொடுக்கிறார். இந்த ஒரு மந்திரத்தை உதாரணத்துக்கு நவநிதி பதயே நமோ நமஹா, நவநிதி பதயே நமோ நமஹான்னு மட்டுமே சொன்னா பொருளாதார தடைகள் அது நிவர்த்தியாகும். அற்புதமாகிய மகா மந்திரம் இந்த.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் உள்ள முருகப்பெருமானுடைய அருமை பெருமைகளை தினந்தோறும் சிந்திப்பதில் எல்லை எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், சுவாமியினுடைய பெருமைகளை உணர்ந்து உணர்ந்து சொல்லும் போதெல்லாம் உள்ளுக்குள்ளே நான் தலையாட்டிக்குவேன், ஆ அப்படித்தான், ஆமாம் ஆமாம் அப்படின்னு. அது ஒரு தனி சந்தோஷம். இந்த உணர்வை நமக்கு கொடுக்கக்கூடியது யாருன்னா முருகன்தான். ஆனால் முருகன்ட்டிருந்து நமக்கு பெற்று தரக்கூடிய ஒரு பெரும் சக்தி யாருன்னா குருங்கிற சக்தி. முருக வழிபாட்டில் ஈடு இணையற்ற குருவாக இருக்கக்கூடியவர் யாருன்னா பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகளை முதன்மையான தெய்வமாக வைத்து வழிபடக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. பாம்பன் சுவாமிகளுடைய வரலாற்றை எத்தனையோ பேருக்கு தெரியும். அந்த வரலாற்றெல்லாம் நம்ப முடியாத அதிசயங்கள் பல பல இருக்கிறது. நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன், பாம்பன் சுவாமிகள் அருணகிரிநாதருடைய அவதாரம்னு சொல்லுவேன். ஏன்னா இவருடைய எழுத்திற்கும் அருணகிரிநாதருடைய எழுத்துக்கும் ஒரு வித்தியாசம் பார்க்க முடியாது. ரெண்டும் ஒரே மாதிரி. அவர் எப்படி பாடுவாரோ அதே மாதிரி தான் பாம்பன் சுவாமிகளும் பாடுவார். குழந்தையிலிருந்தே சாதாரணமாக பாம்பன் சுவாமிகள் எங்கேயா என்னன்னா தேவர்கள் வானத்தில் போகிற காட்சியெல்லாம் ரொம்ப எளிமையாக இவருக்கு தெரியுமா, ரொம்ப பார்த்து சொல்லுவார். அதனால சுவாமி குழந்தையிலே தடுக்காட்கொள்ளப்பட்டவர். நம்மளை மாதிரி சாதாரண குடும்ப வாழ்க்கையிலிருந்தே முருகனினும் பெரும் கருணையும் பெரும் இறையையும் அடைந்து நமக்கெல்லாம் ஒரு வழியை காட்டி கொடுத்து சென்ற மகான் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகளுடைய வாழ்க்கையில சில சம்பவங்கள் நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துதுங்க. என்னன்னா, பாம்பன் சுவாமிகள் இன்னைக்கு சென்னையில் இருக்கிறார், நாளைக்கு கும்பகோணம் போறாருன்னா அவர் நினச்சி போக மாட்டார், முருகன் தான் வான்னு சொல்லுவார், முருகனே கூட்டிட்டும் போவார். அது மட்டும் இல்லை, இவர் இங்கிருந்து கிளம்புறாருன்னா அந்த ஊரில் முருகனே அவங்க சில கனவுல போய் இந்த மாதிரி என்னுடைய பக்தன் வருவான், அவனை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கங்கன்னு சொல்லி ஏற்பாடும் பண்ணி வச்சிருவார். இப்படி ஒரு மகா அவதார புருஷராக இருந்தவர் நம்மளுடைய பாம்பன் சுவாமிகள். ஆனால் அவருக்குமே ஒரு சில நேரத்தில் வெப்பு நோய் வந்தது, வயிற்று வலி வந்தது. இதெல்லாம் ஏன்? முருகனே ஏற்பாடு செய்து வரவழைக்கிற அளவுக்கு ஆற்றல் மிக்க குருவாக இருந்த பாம்பன் சுவாமிகளுடைய வாழ்க்கையிலே இத்தனை கவலைகள் ஏன் வந்ததுன்னா ஒரு உண்மைதாங்க. ஊழ்வினையை அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும். கர்ம வினைன்னு ஒன்று வந்ததுன்னா அதை அனுபவிக்கணுங்கிறது பாம்பன் சுவாமிகள் நமக்கு சொல்லாமல் சொல்லி கொடுத்த ஒரு தத்துவம். அது மட்டுமல்ல, உடனே அனுபவிச்சு தான் தீரணும்னா அவங்களுக்கு ஆற்றல் இருக்கிறது. பாம்பன் சுவாமிகள் தவ திருமேனி, அவருக்கு தவமே தேகமாக இருந்தது, அவர் தாங்கி கொண்டார். நம்மளால் தாங்க முடியுமா? பாம்பன் சுவாமிகள் பார்த்தார், இந்த மாதிரி எத்தனையோ குழந்தைகள் அவதிப்படுமே, அதிலிருந்து இவங்களை எல்லாம் பாதுகாக்கணுமேனு சொல்லி அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வெப்பு நோய் வந்தது. தாங்க முடியாத வெப்பு நோயிலிருந்து அவர் சாப்பிட்ட மருந்து என்ன தெரியுங்களா? வெளியே டாக்டர்கிட்ட போல எதுவும் பண்ணலை, சுவாமியை நினைச்சார், முருகனை நினைச்சார். மிக பெரும் ஆற்றல் மிக்க ஒரு மந்திரத்தை தன்னுடைய ஹிருதயத்திலிருந்து சொன்னார். ஓம் ஷண்முகபதயே நமோ நமஹ, ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ அப்படின்னு பாடி முடிச்சார். ஒவ்வொரு தடவையும் நமோ நமஹ நமோ நமஹ நமோ நமஹான்னு சொல்ல, குமாரபதையே நமஹ அமாரபதையே நமஹான்னு சொல்லி சொல்லி எல்லாம் முடிக்கிறார். வெப்பு நோய் அவர் உடலை விட்டு நீங்கியது. அப்படி தன்னுடைய நோயை குணப்படுத்துவதற்காக முருகன் எனும் பேர் ஆற்றலினால் உருவாக்கப்பட்ட அற்புத மந்திரம்தான் குமாரஸ்தவம். ஒவ்வொரு தடவையும் பாம்பன் சாமிக்கு ஏதாவது நோய் வந்ததுன்னா அந்த நோயின் மூலமாக நமது நோயை குணப்படுத்துவதற்கு முருகன் ஒரு மந்திரத்தை கொடுத்தார். அப்படி கொடுத்தது தான் சண்முக கவசம், அப்படி கொடுத்தது தான் குமாரஸ்தவம். இந்த பாம்பன் சுவாமிகளுடைய வாழ்க்கையில எல்லாருக்குனாலே மறக்க முடியாத ஒரு சம்பவம். தம்பு செட்டி தெருவில் அவர் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது குதிரை வண்டி ஏறி அவருடைய கால் உடைந்து விடுகிறது. டாக்டர்லாம் சொல்றாங்க, அவருடைய மேல் அந்த கால் ஒட்டாது, ஏன்னா வயதின் மூப்பு காரணமாக எலும்பு சேருவது கடினம்னு சொல்றாங்க. அவங்க அத்தனை அடியார்களும் கண்ணீர் மல்க அங்கே உட்கார்ந்து ஒரு மகா மந்திரத்தை பாராயணம் செய்தார்கள். அதில் ரொம்ப முக்கியமாக சுப்பிரமணிய தாசர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பன் சுவாமிகளுடைய முதன்மையான சீடர் சண்முக கவசத்தை பாராயணம் செய்கிறார். தொடர்ந்து சண்முக கவசத்தை பாராயணம் பண்ண பாராயணம் பண்ணிட்டே இருந்தவருக்கு திடீர்னு ஒரு காட்சி கிடைக்கிறது. இரண்டு வேல் சேருவது போலையும் அந்த சேர்ந்த வேலை ஒரு வேல் தாங்குவது போலையும் ஒரு ஒரு கனவு மாதிரி ஒன்று வருது. அது வந்த ஒரு சில நேரங்கள்லேயே பாம்பன் சுவாமிகளுக்கு ஒரு அற்புதமான காட்சி கிடைக்கிறது. என்னன்னா, மேற்கு திசையில இரண்டு மயில்கள் தோகை விரித்து ஆடக்கூடிய ஒரு தரிசனம் கிடைக்கிறது. அதுல வலது பக்கம் இருந்த மயில் மிக பெரியதாகவும் இடது பக்கம் இருந்த மயில் சிறியதாகவும் இருக்க, இந்த காட்சி கிடைத்த ஒரு சில நேரங்கள்லேயே பாம்பன் சுவாமிகளுடைய பக்கத்துல செந்நிறத்துல ஒரு குழந்தை வந்து படுத்திருந்த கோலம் அவருக்கு கண்ண கனவுல வருது. இதெல்லாம் வந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கு நேரத்துக்குள்ளேயே பாம்பன் சுவாமிகளுடைய உடைந்த கால் ஒட்டியது. டாக்டர்லாம் வந்து பார்க்குறாங்க, ஷாக் ஆகுறாங்க, எப்படி இது சாத்தியமாச்சுன்னு. அது மட்டும் இல்லாமல் பாம்பன் சுவாமிகளுடைய கனவுல இந்த அசரீரி ஒன்று வருது. என்னன்னா, பதினைந்து நாட்கள் ஓய்வெடுத்தால் இது சரியாகிவிடும், புண்ணும் குணமாகிவிடும்னு சொல்ல எண்ணி பதினைந்து நாட்களில் அந்த கால் புண்ணும் குணமாகி பாம்பன் சுவாமிகள் நடந்தார். இதை அசோகசால வாசம்னு சொல்லி தன்னுடைய நூலில் இந்த அற்புதமான விஷயங்களை எல்லாம் பாம்பன் சுவாமிகள் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இப்பேற்பட்ட தவச்சீலரான பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த அற்புத மகா மந்திரம்தான் குமாரஸ்தவம். இந்த குமாரஸ்தவத்திற்கு அப்படி ஒரு ஆற்றல் இருக்கிறது. ஒவ்வொரு மு தடவையும் முடியும் போது நமக நமக அப்படின்னு முடியணுங்கிறது தான் நம்மளுடைய மந்திரத்தினுடைய வழக்கம். உதாரணத்துக்கு போற்றி நமகன்னு சொன்னால் போற்றின்னு தமிழில் சொல்கிறோம். ஓம் ஸ்கந்தாய நமஹா குகாய நமஹான்னு இருக்கும். ஆனால் இந்த குமாரஸ்தவத்தில் ஒரு அற்புதம் என்னன்னா நமோ நமஹா நமோ நமஹான்னு ரெண்டு தடவை வரும். ருத்ரம்னு ஒரு மகா மந்திரம் இருக்கிறது, நான்கு வேதம் இருக்கிறது, ரிக் யஜுர் சாம அதர்வனம். அதில் ரிக் நடுநாயகமாக இருக்கக்கூடியது ருத்ரம். அந்த ருத்ரத்தில் ரெண்டு அணுவாகம் இருக்கிறது. அது என்ன பண்ணும்னா நமக்கம்னே அதுக்கு பேர். நமோ நமஹா ஓம் இரண்ய பாகவே நமோ நமோ அப்படின்னு நமோ நமோ நமன்னு ரெண்டு தடவை வரும். அது என்ன நமோ நமஹ அப்படின்னா, ந அப்படின்னு சொன்னால் வழிகாட்டுவது, மான்னு சொன்னால் பெரிய இடம், இறை சக்தின்னு அர்த்தம். இறை சக்தியிடம் கூட்டி செல்லக்கூடிய சிறந்த வழி அப்படிங்கிறது நமஹ அப்படிங்கிறதுக்கு ஆகமம் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு அர்த்தம். நமோ நமஹன்னு சொன்னா இரட்டிப்பு தடவை, ஒரு பொருளை இரட்டிப்பு தடவை சொல்லுவதால் சிறந்த வழியிலும் சிறந்த வழி, சிறந்த வழியிலும் சிறந்த வழிங்கிற முறையில பாம்பன் சுவாமிகள் நமோ நமஹன்னு போட்டார். இதுல ஒரு அற்புதம் என்னன்னா, சண்முக பதயே நமோ நமஹ. இதை தியானிக்கும் போதே முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களோடு பாம்பன் சுவாமிகளுக்கு காட்சி கொடுக்கிறார். இதுல முருகனுடைய அருபெரும் தத்துவங்கள் அத்தனை இந்த மந்திரத்துக்குள்ள அடக்கி விட்டார். ஒரு ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தையை விரித்து உள்ளே சென்றோம் என்று சொன்னால் கடல் அளவுக்கு அதில் அர்த்தங்கள் இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா, நவநிதி பதயே நமோ நமஹ, ஒன்பது நிதிகளுக்கு தலைவனாகிய முருகனே போற்றி. இதுல அர்த்தம் என்னன்னா, இந்த பிரபஞ்சம் இயங்குவதற்கு சில வளங்கள் தேவைப்படுகிறது. உதாரணத்துக்கு நீர்வளம், நிலவளம் எல்லாம் சொல்றோமே, இது அத்தனையும் சேர்த்தணும்னு சொன்னா முதன்மையான ஒன்பது வளங்கள் இருக்கிறது. இந்த ஒன்பது வளங்கள் உலகத்துக்கு மட்டுமில்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. இந்த ஒரு மந்திரத்தை உதாரணத்துக்கு நவநிதி பதயே நமோ நமஹ, நவநிதி பதயே நமோ நமஹான்னு மட்டுமே சொன்னா செல்வ வளம் சேரும், கடன் தொல்லை நிவர்த்தியாகும். அதே மாதிரி வாழ்க்கையில இந்த பொருளாதார தடைகள் அது நிவர்த்தியாகும். அற்புதமாகிய மகா மந்திரம் இந்த குமாரஸ்தவம். அதுக்கப்புறம் ஷட்கோண பதயே நமோ நமஹங்கிறாரு. அப்படின்னா என்னன்னா, ஒன்பது கோணங்களில் உறையக்கூடிய சண்முக கடவுளே போற்றி. நம்ம வீட்டில் ஆறு தீபம் ஏற்றுறோம், அந்த ஷட்கோண கோலம் போட்டு ஆறு தீபம் ஏற்றுறோம் பாருங்க. அப்போ இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஷட்கோண பதஜே நமோ நமஹ, ஷட்கோண பதஜே நமோ நமஹ. அவ்வளவு ஆற்றல் மிக்கிறது. அதுக்கப்புறம் ஷட்கோஷ பதஜே நமோ நமஹ, அதாவது நம்மளுடைய உடம்பு அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம்னு ஐந்து உடங்கு உடல்கள் நம்ம இடத்துல இருக்கு. வெளியே தெரியக்கூடியது பிசிக்கல் பாடி, அது வெளியே தெரியுது. இது இல்லாமல் உள்ளுக்குள்ள ஐந்து உடல்கள் இருக்கிறது. இந்த ஐந்து உடல்களுக்கும் ஆதார சக்தியாகி ஆறாவது உடலாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே போற்றுகிறார். இதை சொன்னா நோய் நிவர்த்தியாகும், உடம்புல ஏற்படக்கூடிய நோய்கள் நிவர்த்தியாகும். அதுக்கப்புறம் வீட்டில் மங்களகரமான காரியங்கள் நிறையா பேருக்கு தடையாய் கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு கல்யாணம் நடக்காமல் இருக்கலாம், சில பேர் வீட்டில் மகப்பேறு இல்லாமல் இருக்கலாம். சுபநிதி பதயே நமோ நமஹ, இந்த மந்திரம் ஒவ்வொன்றும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குவது நடத்துவதற்கு காரணமாக அமைகிறது. இது மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை அற்புதங்கள் நிறைந்தது அற்புதமாகிய இந்த குமாரஸ்தவம் எனும் மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி சுவாமிக்கு பயன்படுத்துறதுன்னா, உங்கள் வீட்டில் முருகனுடைய படம் இருந்ததுன்னா தெச்சி பூவோ அரளி பூவோ வாசனை மிக்க மலர்களை வாங்கி ஓம் சண்முக பதையே நமோ நமஹான்னு சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். ஒவ்வொரு தடவையும் அர்ச்சனை பண்ணி சுவாமியை வழிபட்டோம்னு சொன்னால் நான் சொன்னனே ஒவ்வொரு பலன்கள் இதோடு சேர்ந்து மிக பெரும் பலனாக இருக்கக்கூடிய முருகனுடைய திருவருள் நமக்கு கிடைக்கும். தினந்தோறும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றி இந்த அற்புதமான குமார ஸ்தவத்தை பாம்பன் சுவாமிகளுடைய திருவருளால் சொன்னோம்னு சொன்னால் வீட்டில் இறைவனுடைய திருவருள் பரிபூரணமாக நிறையும்.
பாம்பன் சுவாமிகள் சொல்லுவார், என்னை தள்ளிவிட்டாலும் என்னைய நம்பி வந்தவங்களை தள்ளிவிட்டுறாத முருகான்னு கேட்பார். அதனால குருவருளும் திருவருளும் சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான இந்த குமார ஸ்தவத்தை தினந்தோறும் வீட்டில் பாராயணம் செய்து எல்லாம் வல்ல சண்முகநாத பெருமானுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முருகாச்சரணம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Taste Daily. Taste the Daily.